திண்டுக்கல் மாவட்டம் இளைஞர் பேரவை சார்பாக ஒக்கலிகர் குடும்ப விழா நடைபெற்றது. திண்டுக்கல் அருகே சீலப்பாடி வித்யா பாரதி மேல்நிலைப் பள்ளியில் கல்வி தந்தை ஆறுமுகசாமி 83வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒக்கலிகர் குடும்ப விழா திண்டுக்கல் மாவட்ட ஒக்கலிகர் இளைஞர் பேரவை சார்பாக நடத்தப்பட்டது. விழாவிற்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள், சமுதாய பெரியவர்கள், அரசு உயர் அலுவலர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பள்ளி குழந்தைகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் பொதுமக்களுக்காக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக சமுதாய பெரியோர்களான எம்எல்ஏ காந்திராஜன், முன்னாள் எம்எல்ஏ VPB Paramasivam மற்றும் முன்னாள் எம்எல்ஏ தென்னம்பட்டி எஸ் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் விழாவிற்கு வந்த குடும்பத்தினர் தெரிவிக்கையில், இவ்விழாவானது பள்ளி குழந்தைகளுக்கும் சமுதாயத்திற்கும் பல்வேறு வழிகாட்டுதலை கொடுப்பதுடன் பள்ளி குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவதுடன் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் அமைந்தது என்று கூறினர்.
ஐயா ஓ ஆறுமுகசாமி கல்வித்தந்தை அவர்களுடைய 83வது பிறந்தநாள் விழா இன்று திண்டுக்கல் நகரில் வித்யாபாரதி ஸ்கூலில் சீரும் சிறப்போடு நடைபெற்றது. காலையிலிருந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கோம். காலையில் கும்மியாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், தேவராட்டம், இந்த மாதிரி வந்து பல நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கோம். மாவட்டம் முழுவதும் உள்ள நம் உறவினர்கள் அனைவரும் கலந்து கொண்டாங்க. அரசியல் பிரமுகரும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.
சொல்கிறேன், சொல்லுங்கள்.
பேசுங்க.
நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுக்கு எங்கள் சமூகம் சார்பாக எங்கள் குடும்ப விழா ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அதில் எங்கள் பிள்ளைங்களோட திறமையை நாங்கள் வெளிப்படுத்தினது ஒரு வாய்ப்பாகவும் அமைஞ்சிருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். எங்களோட சமூகத்தினர் எல்லாரையுமே எங்கள் பிள்ளைங்களோட திறமையை பார்த்து அவங்க வியக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னும் மென்மேலும் எங்கள் பிள்ளைங்களை வளர வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் எங்களுக்குள்ளே வந்திருக்கு. அதுக்கு எங்கள் சமூகத்தினர் அனைவருக்கும் எங்களுக்கு ரொம்ப நன்றி.
அடுத்து இப்போ இது போல் முன்னாடி நடந்திருக்குங்களா?
வருஷம் வருஷம் போன வருஷம் நடந்திருக்கு.
வருஷம் வருஷம் நடக்குது.
இதே மாதிரி அம்மன் காலேஜில் போன டைம் இந்த மாதிரி ஸ்பான்சர் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கன்வே பண்ணிட்டு நடத்துகிறாங்க. அது சிறப்பாக இப்போ வரைக்கும் நடத்திட்டு வர்றாங்க. நடத்திட்டு வரவங்களுக்கும் ஸ்பான்சர் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
குஜிலியம்பாறை தாலுகா எல்லைப்பட்டி புதூர்லேருந்து வரோம். எங்கள் சமூகம் சார்பாக நடத்தின இந்த விழாவில் வந்து பசங்க எல்லாம் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. பெண்கள், ஆண்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க.
பெண்கள் எல்லாரும் விளையாட்டுத் துறையிலையும் நிறைய ரொம்ப தைரியமாக இறங்கி ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது பெரிய வியப்பாக இருந்தது. எல்லார் ஊர் பெண்களும் வந்திருந்தாங்க. சிறுமிகள், சிறுவர்கள் அவங்களும் வந்து நல்ல அவங்களோட திறமைகள் எல்லாம் வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எப்படி உணர்றீங்க நீங்கள்?
இந்த நிகழ்ச்சி வந்து நல்லா இருக்குது. நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம். போன வருஷம் வர முடியல, நாங்கள் வெளியில் இருக்கனால இப்போ தான் இந்த வருஷம் வந்து கலந்துக்கிட்டோம். எல்லாருமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க. பசங்களும் சரி, பெண்களும் சரி, ஆண்களும் சரி. இது போல் இன்னும் அடுத்தடுத்த வருஷம் நடக்கும்போது இன்னும் கூட்டங்கள்லாம் அதிகமாக வரும். மக்கள் எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
இங்கே வந்துட்டு ஃப்ரீயாக கோச்சிங் சென்டர் நடத்துகிறாங்க. அதாவது கல்வி உதவித்தொகையும் தராங்க. அது மட்டும் இல்லாமல் டிஎன்பி கிளாஸு அந்த மாதிரி இதுக்கெலாம் இதர பணிகளுக்கெல்லாம் இங்கே வந்துட்டு கோச்சிங் சென்டர் நடத்துகிறாங்க. அது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் வரணும். இப்போல்லாம் கம்மியாக தான் வந்திருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்த வருஷத்தில் நடத்தும் போது இன்னும் நிறைய பேர் வந்து இங்கே கலந்துக்கிறதால இன்னும் என்னென்ன நம்ம சமுதாயத்தில் நடக்குது அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க முடியும்.